உணவே மருந்து என்பது போக மருந்தே உணவு என்றாகிவிட்டது தற்போதைய நிலைமை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது வியாதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. எல்லோரும் மருத்துவரை தேடி ஓடுகின்றார்கள். மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி வப்பாட்டி என்பது போல உனக்கு எதற்கு நோய்க்கு தீர்வு என இறைவன் நினைத்து விட்டாரோ என்னவோ. பாருங்கள், என் முன்னே எவ்வளவு மருந்து மாத்திரைகள் தினமும் சாப்பிடுகிறேன். நான்கு வேளையும் நான்கு வேளையும் தினமும் என் வாழ்நாள் முழுதும் சாப்பிட்டு கொண்டேதான் இருக்க வேண்டும் போல. இதற்கு நான் எந்த மெட்டில் பாட, என்னவென்று பாட, என்ன சொல்லி பாட, என்ன சொல்லுவேன், என் உள்ளம் தாங்கல. இந்த வேதனை யாருக்கு தான் இல்லை. அன்புடன் உங்கள் தோழி.